இதை மறைக்கவும் முடியாது, மறந்து போகவும் முடியாது. நாம் மறைத்தாலும் அவருக்கு தெரியும், மறந்து போனாலும் அவருக்கு தெரியும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வளரும் முருகன் அருள். ஒரு தன்மையான ஒரு சொல்லுக்குண்டான உகந்தது அருள் மருந்து. இந்த அருள் மருந்துக்கு உண்டான பொருள்கள் எங்கெங்கெல்லாம் விதைக்கப்படுகின்றதோ அது எல்லாம் போற்றி வணங்கப்படுகிறது. விதைக்கப்படும் எண்ணமும் தூண்டுதலும் உண்டான இந்த பிறப்பினிலே சில வாங்கல் கொடுக்கல், கொடுப்பது அவருக்கு தெரியும், எடுப்பது அவரே எடுப்பார். இதை மறைக்கவும் முடியாது, மறந்து போகவும் முடியாது.
நாம் மறைத்தாலும் அவருக்கு தெரியும், மறந்து போனாலும் அவருக்கு தெரியும். ஒரு வியாபாரி ஒருவன் தன்மை பொருளை விற்று கொண்டு வருகிறான். தன்மை பொருள், தன்மை பொருள், தன்மை பொருள்னு. அதை வாங்குபவன் மனநிலை, அமைப்பு சார்ந்த விதம், அவன் அதை வாங்குவதற்குண்டான பெருமிதம், வாங்கி அடைவதற்குண்டான சாட்சி, அதை வாங்கிட்ட பின் அவனுக்கு உண்டான சூழ்நிலை, அதை அவன் பருவகாலத்து வரை வளர்க்கின்ற பெருமிதத்தினுடைய வெற்றி, வளர்ந்த பின் அது நிழல் கொடுக்கின்ற விதம், இவைகள்லாம் ஒன்று சேர்ந்து விதி என்கின்ற ஒரு அமைப்பை தொடர்கிறது. அது வெல்லும் என்கின்ற சக்தியை வாழ வைக்கிறது. விதியை வெல்வான் வேலன் என்பதை தன்மையாக கூறு, தாகங்கள் அனைத்தும் நீங்கும். கிரக பலன்கள் எத்தனையில் நவக்கிரகங்கள் நமக்கு காலத்துக்கு தகுந்தாற் போன்று தாக்குதல் வந்தாலும் அதை ஏற்கும் மனது தன்மை பொருளாக அங்கே விளைகிறது. விதியை வெல்லும் வேலனாக நிற்கிறார் சண்முகப் பெருமான். 216வது 15வது தீப ஆராதனையிலே அவர் நமக்கெல்லாம் உணர்விக்கின்ற சக்தி பரம்பொருளாக எடுத்து வெற்றியும் வீரமும் பிறந்து ஒவ்வொருவருக்கும் அவர் வழித்துணையாக வருவார்.
15.
எதையும் காக்கும் சக்தியாக நிலைநிறுத்துவார். எவ்வொரு தடையாக இருந்தாலும் காத்தருள்வார். அவரை நம்பியோர். முயற்சிப்பது மிக எளிது, அதை கடைப்பிடிப்பதுதான் கடினம்.
முயற்சி எடுத்தவன் கடைப்பிடிக்க வேண்டும், கடைப்பிடித்தவன் கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும் என்கிறார் சண்முகப் பெருமான். நம்பிக்கையோடு இருந்து அவருடைய திருவாசலை தொட்டு வணங்கி எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்திலையும் கடைப்பிடித்து கந்தனை வணங்க வணங்க உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் முற்றிலும் மாறும், முடிவு தானாக பிறக்கும். ஓம் சரவணபவா. வஸ்திரம் வாங்கிட்டு போய் அவங்களுடைய வீட்டில் வந்து ஒரு வார காலமாக இருந்து இந்த முருகப்பெருமானுடைய திருவடிகளை வணங்கிய பக்தர் திருச்செந்தூர் என்கின்ற பேசலாமா?
பேசலாம்.
திருச்செந்தூர் என்கின்ற புண்ணிய பூமியிலே ஆவணி கொடியேற்றத்திலே திருவிழாவிலே 9ஆம் திருவிழா அன்று திருச்செந்தூர் செந்திலாண்டவருடைய திருக்கோவிலிலே அந்த அரங்கேற்ற மன்றத்திலே காலை, அதாவது 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் என்னுடைய சொற்பொழிவு valarum murugan arul என்கின்ற தலைப்பில் பங்களிக்க விரும்புபவர்கள் முத நாளே வந்திருக்காங்க. பச்சை சாத்தி அன்னைக்கு பச்சை சாத்தியை நீங்கள் வந்து அந்த சண்முகப் பெருமான நல்ல அளவில்லாத கருணை கொண்ட அந்த பச்சை சாத்தி திருவிழாவில் நீங்கள் மனமுருகி வணங்கிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இன்னல் பின்னல்கள் இருந்தாலும் காத்தோடு காத்தாக கரைத்து கரை சேர்க்க வைத்து மனதில் அமைதியும் ஆனந்தமும் கொடுக்கின்ற அந்த திருவிழா கண்ணோட்டத்திலே சண்முகப் பெருமானுடைய திருவடிகளை வணங்கி எல்லா புண்ணியமும் ஐஸ்வர்யமும் கிடைக்க செல்வந்தராக வாழ்க, சொல்லுக்குள் இருக்கின்ற அமைப்பை தேடிடாமல் கொடுக்கும் அவருடைய திருவிழாவில் வந்து கலந்து சொற்பொழிவிலே நீங்கள் கலந்து உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தால் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டு.